அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய மகா பெரியவா அருள் ராசி பலன் சேனல் சார்பாக வணக்கம் நல்லதையே நினைங்க நல்லதையே செய்யுங்க உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேரும் நல்லவங்களுக்கெல்லாம் சோதனை காலம் அப்படிங்கறத மட்டும் ஏங்க தொடர்ந்துகிட்டே இருக்கு கெட்டது பண்ற மட்டும் ஒரு நாளும் அவனை கஷ்டப்பட்டு நான் பார்த்ததே இல்லைங்க இப்படின்னு நிறைய நல்லவங்க புலம்பிக்கிட்டு தான் இருக்கீங்க அந்த வகையில கண்ணீராசிக்கு ஓவர் டைம் டூட்டிங்க தப்பு பண்றவனுக்கு மட்டும்தாங்க நல்ல வாழ்க்கை நம்மளால தப்பு பண்ணவும் முடியல தப்பா இருக்கிறவங்க கிட்ட வாழவும் முடியல இப்படின்னும் புலம்புவீங்க ஏன்னா தலைப்பு என்ன போட்டிருக்கேன் அப்படின்னாக்க கண்ணீர் ராசியை எதிர்த்தால் மரண நிச்சயம் முக்கியமா இவங்க கிட்ட நூத்துக்கு நூறு சதவீதம் அந்த யமனையை எதிர்க்கக்கூடிய மகாசக்தி இருக்குன்னு போட்டிருக்கேன் ரொம்ப ஓராதான் பேசுறணும் கண்ணீராசிக்காரங்கிட்ட அந்த மாதிரி ஒரு குணம் இல்லையோ இப்ப யோசிப்பீங்கல்ல கண்ணீராசிக்காரங்கள ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஒரு விஷயத்த செய்யணும் நமக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும் நம்ம வந்துட்டு எல்லாருக்கும் முன்னாடி தலை நிமிர்ந்து வாழணும் அப்படின்னா முதல்ல நம்மளை நம்ம நம்பணும் அதுல வந்து கண்ணீராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க ஏன்னா அவங்கள நம்பிதான் ஒவ்வொரு நாளையுமே அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க யாரு எப்படியோ நீ எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்துக்கோ இன்னும் சொல்ல போனாக்க தப்பா நினைச்சுக்காங்க எவ்வளவு பெரிய வேணா இருந்துட்டு போடா எனக்கு அதை பத்தி அவசியம் கிடையாது நீ நல்லவனா உனக்கு நான் மரியாதை கொடுப்பேன் நீ கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாக்க உனக்கு அதுக்கும் மேல உனக்கு அப்பனுக்கு அப்பங்கிற மாதிரி ராசிக்காரங்க வச்சு செஞ்சு விட்டுடுவீங்க முக்கியமா மதிப்பு மரியாதை கொடுக்கறதுல ராசிக்காரங்களை வந்து அடிச்சுக்கவே முடியாது சில சமயம் வந்துட்டு இப்போ தப்பானவங்களவே வந்து தப்பா இவங்க ட்ரீட் பண்ணிட்டாலும் வெளியில வந்துட்டு யோசிப்பாங்க நிறைய அதாவது டீப்ஸ் திங்கிங் அப்படின்னாவே அது கன்னிராசிக்காரங்கிட்ட இருக்கும் அதே மாதிரி டீப் ஸ்லிப்புங்கிறதும் இந்த கன்னி கிட்ட கூடவே இருக்கும் இந்த டீப் திங்கிங்னால இவங்களுக்கு நல்லதும் இருக்கு கேட்டதும் இருக்கு நல்லது அப்படின்னு பார்த்தோம்னாக்க எந்த ஒரு தப்பான விஷயமும் இவங்க கிட்ட வந்துட்டு நிக்காது கண்டுபிடிச்சிருவாங்க அந்த அதுவே அந்த டீப் திங்கிங் அப்படிங்கிறது தேவையில்லாத ஓவர் திங்கிங்கா போய் இவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு நிறைய பேர் அந்த மாதிரி உடல் உபாதைகளை பாதிக்கப்பட்டிருப்பீங்க அது சொல்ல போனாக்க இந்த குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா ரொம்ப உடல் பாதிப்பு எல்லாம் நீங்க ஆளாயிருப்பீங்க சில சமயம் என்னடா வாழ்க்கை இது நம்ம வயசுக்கும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு சம்மதமே இல்லையானலாம் யோசிப்பீங்க அதே மாதிரி என்னதான் உடல் பாதிப்பு இருந்தாலும் வெளியில காட்டிக்க மாட்டீங்க ஏன் ஏஞ்சிக்கவே முடியல ஒரு ரொம்ப வந்துட்டு அஹ் உடல் நல்ல பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க தப்பாக நினைக்காதீங்க அதாவது இந்த சின்ன சின்னதான் இந்த ஏஞ்சிக்கவே முடியாத அளவுக்கு ஓவர் ஃபீவரா இருக்கும் ஒருத்தங்களுடைய உதவி இருந்தால்தான் ஏஞ்சியே நிக்க முடியுன்ற நிலமையில கூட இவங்களே ஏஞ்சி இவங்களே வந்துட்டு ஒரு வண்டி வாகனத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு தானே செல்ஃப் கேர் பண்றதுல கன்னி ராசிக்காரங்களா மிஞ்சுறதுக்கு ஆள் கிடையாது ஆனா இவங்களை லவ் பண்றீங்களா இந்த கண்ணீராசிக்கார கல்யாணம் பண்ணிருக்கீங்களா நீங்க அதிர்ஷ்டசாலிங்க அப்படியே தங்க தட்டுல வச்சு தாங்குவாங்க தன்னுடைய கண் இமை மாதிரி வச்சு பாத்துப்பாங்க கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறதுனாக்கா இந்த கண்ணீராசிக்கார நம்பி பொண்ணு கொடுக்கலாம் நம்பி நீங்க கல்யாணம் பண்ணலாம் ராசி சேர்ந்த பெண்களை நீங்க கல்யாணம் பண்றீங்களா அப்பா நீங்க ராஜாங்க உங்களை அந்த அளவுக்கு ரொமான்டிக்கா நேசிச்சு உங்களுடைய கால் பாதத்துல இருந்து உங்க தலைமுடி உச்சி வரைக்கும் வந்துட்டு பார்த்து பார்த்து ரசிச்சு வாழுவாங்க உங்க வாழ்க்கையை எவ்வளவு விஷயம் அன்பான பண்பான மரியாதை தெரிஞ்ச தப்பு தண்டாவுக்கு போகாத வாழ்க்கைனா இப்படிதான் இருக்கணும்னு ஒரு கடவுளுடைய படைப்புல உன்னத படைப்புன்னு அந்த கன்னிராசிக்காரங்கள சொல்லலாம் இப்படிப்பட்ட இவங்களுக்கு ஏங்க நிறைய துரோகம் மட்டும் நடந்துகிட்டே இருக்கு நிறைய இடங்கள்ல ஏமாந்து நிக்கிறாங்க அதை பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாம் அதுக்கு முன்னாடி கண்ணீராசிக்காரங்க எப்பவுமே உங்களுக்குன்னு ஒரு தெய்வத்துடைய ஆணுகிரகம் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அவங்க யாரு தெரியுங்களா கண்ணீராசிக்கார பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நீங்க துர்கியமனை வழிபாடு செய்யணும் ஏன்னா கண்ணிக்கு மட்டும் துன்பம் அப்படிங்கிறத அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும் இந்த கடவுள் என்ன செய்வாருன்னு ராசிக்காரங்க கிட்ட ஒரு பிரச்சனை கொடுக்காருன்னு வச்சுக்கோங்களேன் என்ன இந்த மேனேஜருங்க வேலை கொடுக்குற மாதிரிதான் அந்த பிரச்சனை முடியறதுக்கு முன்னாடி இன்னொரு பிரச்சனை இருக்கும் பிரச்சனைக்குள்ளேயே நிறைய கிளை பிரச்சனைகள் இந்த மரம் வந்துட்டு துளுத்து போகும் இல்லையா கிளை கம்பு கப்பை அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி நிறைய பின்னல்களை போட்டு விட்டுருவாரு எந்த முடிச்சு எங்க கல்றதுனே தெரியாது வாழ்க்கைய சிக்கல்ல அப்படியே இருக்கும் ஆனாலும் கண்ணீர் ராசிக்காரங்க அதை வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க பரவாயில்ல கூடு பாத்துக்கலாம் நீயா நானான்னு பாத்துக்கலான்ற மாதிரி கடவுள்கிட்டயே டஃப் கொடுக்குறவங்களும் இவங்களதான் இருப்பாங்க இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா ஏன் சாமி ஏன் கண்ணீராசியை மட்டும் இப்படி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னா அதுக்கு சாமி ஒன்று சொல்றாருங்க ஏன்னா அவன் ரொம்ப திறமசாலி ரொம்ப பொறுமைசாலி ரொம்ப என்ன சொல்றது எதையும் தாங்கும் இதையும்னு சொல்றாருங்க என்னங்க பண்றது கன்னிராசிக்காரங்களே உங்களுக்காக நானும் பறிஞ்சு பேசி பாத்துட்டேன் என்ன பாப்பா விளையாடிக்கிட்டு இருக்கியா எங்களுடைய நிலைமை உனக்கு வந்து சிரிப்பா போயிடுச்சான்னு நினைக்காதீங்க அப்படி இல்லைங்க இப்படியே குணநலங்கள் அந்த மாதிரி இருக்கு கடனுடைய அமைப்பு அந்த மாதிரி இருக்கு அதனால் தப்பா நினைக்காதீங்க இந்த நிலை அப்படிங்கிறது நிரந்தரம் கிடையாது உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு இந்த வீடியோ பதிவு பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும் நம்மளும் இப்படிதான்டா கரெக்டு தான் நம்மளுடைய குணத்துக்கு நம்ம ஒன்றும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது வரத வரதை பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி எப்போவும் இருக்கிறீங்க இல்லையா இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் தெம்பா ஒவ்வொரு நாளையும் கடந்து போக போறீங்க சில சமயங்கள்ல உடஞ்சு உட்கார்றப்போ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு அடிக்கடி பயன்படும் நினைக்கிறேன் ஏன்னா யார் ஒருத்தங்க தன்னுடைய பிளஸ்யம் தன்னுடைய மனசியம் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து வாழ்க்கையில வெற்றி பெற்றுடுவாங்க சோ இது உங்களுக்கு அப்படிதாங்க இருக்க போகுது நிறைய பிளஸ் ஆன விஷயம் ஒரு சில மனசான விஷயத்தையும் பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம நம்மளுடைய ஸ்டைலுன்னு பார்த்தோம்னாக்க ஒரு தெய்வத்துடைய நாமத்தை சொல்லி தான் அந்த வீடியோ பதிவு நம்ம தொடங்குவோம் இல்லையா அந்த வகையில இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தரத்துல ஒரு தெய்வத்துடைய கிரகம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொன்ன ஓம் துர்கியம் போற்றி போற்றி அவனுடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க துன்பங்களை தூக்கி தூர எரியக்கூடியவள் தான் துர்கை ரொம்ப தைரியசாலி காளி தெய்வம் வழிபாடு செய்வீங்க அவங்க என்ன செய்வாங்க பாதுகாப்புக்கும் அவங்க சாமர்த்தியமா இருக்கணும் தைரியமா இருக்கணும் வெற்றி பெறணும் எல்லா விதங்கள்லயும் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா துர்கியம் வழிபாடு செய்யுங்க சொந்தமா தொழில் செய்யறியா ரொம்ப பெரிய இலக்குக்காக நீ போராடிக்கிட்டு இருக்கியா சொத்து விஷயத்துக்கு போராடிட்டு இருக்கியா துர்கியம்மனை வழிபாடு செய்யும் இப்போ வரைக்கும் உங்க வீட்டுல துர்கியமனனுடைய படம் இல்ல அப்படின்னாக்கா வாங்கிட்டு வந்து வைங்க முக்கியமா நிறைய நார்த் இண்டியன்ஸ் பாத்திருப்பீங்க அவங்களுடைய வியாபார தளங்களை போய் பாருங்க துர்கியம் படம் தான் இருக்கும் மேக்சிமம் வந்து துர்கியம் வழிபாடு வழிபாடுதான் அதிகமா செஞ்சுகிட்டே இருப்பாங்க ஏன்னா அவங்களுடைய வியாபாரம் பெருகிட்டே போறதுக்கும் அவங்க கையில பணம் சேர்ந்துகிட்டே இருக்கிறது காரணம் இவங்கதான் இவங்க வழிபாடு செய்யறப்போ எந்த ஒரு உங்களுக்கு எதிர்மறையான விஷயமும் நடக்கவே நடக்காது அப்படி ஒரு எதிர்மறையான விஷயம் நடக்குது அப்படின்னாலே வந்து உங்ககிட்ட ஆச்சா பழிதாதன் சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஓடி போயிரு சோ கண்டிப்பா நீங்க வந்து துர்கியம்மனை அனுதினமும் வழிபாடு செஞ்சுதான் ஆகணும் முடிஞ்சது அப்படின்னாக்கா உங்களுடைய வால்பேப்பராகவும் அந்த துர்கியமுடைய போட்டோஸ் வந்து வச்சுக்குவோம் சரி அது ஒரு படம் இருக்கட்டும் ராசி கன்னி அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இளமையானவங்க இல்லையா பார்க்கறதுக்கு இவங்களோட தோற்றம் அப்படிதான் இருக்கும் கன்னிராசியை பொறுத்தவரைக்கும் இவங்களோட வயசுக்கும் இவங்களோட தோற்றத்துக்கும் சம்மதமே இருக்காது என்னப்பா நாற்பது வயசு ஆளு மாதிரி தெரியலே இப்பதான்ப்பா டுவெண்ட்டி செவன் சொல்லலாம் உன்னே அப்படின்னு நினைப்பாங்க திருமணமாகி குழந்த குட்டின்னு இருந்தாலுமே திருமணம் ஆகாத மாதிரியே ஒரு தோற்றம் இருக்கும் பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் ஆறுலேருந்து அறுபது வரைக்கும் ரொம்ப இளமையாக இருக்கக்கூடியவங்க இவங்களுடைய இப்போ கரண்ட் வயசுக்கும் அவங்களுடைய தோட்டத்துக்கும் ஒரு பத்து வயசு பேக் அடிக்கும் ஏன்னா மனசளவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனசுல பட்டு பட்டுப்பாடான்னு பேசக்கூடியவங்க அதுக்கும் தனக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு மனசு நோக்கம் பார்த்து கூடியவங்க குடும்ப பொறுப்பு அதிகமா இருக்கக்கூடியவங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க அந்த உணர்ச்சிகளை அடக்க தெரிஞ்சவங்க தன சுத்தவங்களை வந்து சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு கண்ணீர் அசை விட்டா கிடையாது நிறைய சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க இவங்க கூட இருந்தாவே போதுங்க எப்பேற்பட்ட மழையும் தூக்கி நிறுத்திடலான்ற அளவுக்கு ஒரு தெம்பு கொடுக்கக்கூடியவங்க ஒரு யானை பலம் அப்படின்னாக்க இந்த கன்னிராசிக்காரங்க ஒரு வீட்டுல இருந்தானாக்க அந்த குடும்பத்துறைக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி அதை முன்னாடி போய் கூடியவங்க இவங்களைதான் இருப்பாங்க கன்னிராசி சேர்ந்த சின்ன குழந்தையா இருக்கட்டும் அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பெரிய பொருள் கூட இது வந்து ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருப்பாங்க அதே மாதிரி ஏத்துக்கவும் செய்வாங்க அந்த குடும்பமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கட்டத்துக்கு மேல அந்த சின்ன குழந்தை இருக்கு இல்லையா அந்த குழந்தை பக்கம் திரும்பிடுவாங்க ஒரு சின்ன ஒரு சரி ஒரு அஞ்சு வயசு குழந்தையா இருந்தாலும் சரிங்க அது அங்க அப்பாவா இருக்கட்டும் அம்மா இருக்கட்டும் கஷ்டத்தை வந்து அந்த குழந்தைகிட்ட சொல்லுவாங்க அந்த குழந்தை சொல்யூஷன் சொல்லுதான் தெரியாது அது கிட்ட சொல்றப்போ அவங்களுக்கு ஒரு தெம்பும் ஒரு தெளிவும் கிடைச்சிரும் இந்த விஷயம்லாம் உண்மை நினைச்சா காமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க ஏன்னா ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்டவாங்க கண்ணீர் ராசியை பொறுத்த வரைக்கும் யதார்த்தவாதிங்க நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய விஷயத்தை மட்டும் தான் செய்வாங்க தொழில் வந்து லாபகரமாவும் செய்யறதுக்கு சாமர்த்தியசாலிங்க மாசு சம்பளத்துக்கு வேலைக்கு சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இடையூறு இல்லாம தான் அந்த வேலையை செய்வாங்க குடும்பத்துக்கு அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வேலையில தான் சேருவாங்க இல்லையா சொந்தமா தொழில் தான் அதிக அளவுல பாத்துட்டு இருப்பாங்க கணக்கு வழக்குல ரொம்ப கெட்டிக்காரங்க அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு தனி மரியாதை இருக்கும் எல்லா புள்ளி விவரமும் இவங்க ஃபிங்கர் டிப்ல இருக்கும் நினைச்சத நினைச்ச மாதிரியே செயலாற்றுறதுக்கு தகுதியானவங்க ஒரு விவரம் கேட்டீங்கன்னாக்க எதையுமே பார்த்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது தன்னுடைய நினைப்புல வச்சிருப்பாங்க டக்கு டக்கு டக்குன்னு சொல்லுவாங்க முதலாளித்துவம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கு பொதுநல ஆர்வம் அதிகமா இருக்கு இவங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது நேர்மையும் இருக்கும் துரோகம் செஞ்சுக்கணும் அப்படின்னாக்க அதை வந்து எந்த அளவுக்கு சமாளிக்க முடியுமோ அதையும் இவங்க பார்த்துப்பாங்க கண்ணீராசியை சேர்ந்த வரைக்கும் பணியாட்களை கூட வந்து பார்த்துக்க ரொம்ப பக்குவமா நடத்தக்கூடியவங்க நல்ல வேலையில இருப்பீங்க ஒரே நேரத்துல நிறைய வேலையை செய்யக்கூடிய மல்டி டேலண்ட் வந்து கண்ணிராசிக்கிட்டே இருக்கு சிறப்பான நிறைய குணங்களை கொண்ட உங்களை பொறுத்த வரைக்கும் முதலே இருந்தாலும் சரிங்க நிர்வாகியாக இருந்தாலும் சரி கடை ஊழிர தினக்கூலி செய்யக்கூடிய பணியாட்களாக இருந்தாலும் சரிங்க ரொம்பவே சந்தோஷமா வேலை செய்வீங்க துன்பங்களை கூர்ந்து கவனித்து அதுலேருந்து எப்படி நம்ம வெளியே வரணுங்கிறதுல மனசுல வந்து பக்குவமா நடந்துப்பீங்க முக்கியமா கூட பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராமல் முன்ன நின்று பார்த்துப்பீங்க அதே வேளையில் அவங்க கொஞ்சம் தடுமாறி நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களை கண்டிச்சும் அவங்கள வந்துட்டு சரி செய்யக்கூடியவங்க நீங்கள் சோ அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய கண்ணீராசியா இருந்தாங்க அப்படின்னா இவங்கள சுத்தி ஒரு கூட்டம் வந்துட்டு இவங்களுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கும் ஏன்னா அந்த அளவுக்கு தனக்கும் அதே தான் தன்னுடைய வேலையாட்களுக்கும் அதே சாப்பாடு தான் தனக்கும் அதே தான் தன்னுடைய வேலையாட்களுக்கும் அதே தான் சொல்லிட்டு தனக்கு நிகராக அவங்கள வந்து பார்த்துப்பாங்க தன்னுடைய குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் வீட்டுப்பாடே கிடையாது சோ அப்படி இருக்கிறப்போ அவங்களுடைய உயர்வுக்காக அவங்களுடைய பணியாட்கள் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க பொதுநலம் அப்படின்னாவே இவங்கதான் கண்ணீராசிக்காரங்க தான் பெரும்பாலும் இவங்க வந்து யாருக்காவது பணம் கொடுத்தாங்க பணம் மற்றவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாக்கா அது திருப்பி கேட்கிற பழக்கம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது அவங்களா பார்த்து கொடுத்தாதான் சரி இவங்களா போயிட்டு நீ பணம் கொடுக்கணும் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கணக்கு பார்க்கக்கூடிய அமைப்பு இவங்க கிட்ட கிடையாது அடித்தள மக்களாவே இருந்தாலும் சரி அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பாங்க கல்லூரி பள்ளி மாணவர்களுக்கு இந்த மாதிரியான படிப்பு விஷயத்துக்கு எல்லாம் உதவுவாங்க ரோட்ல இப்ப வந்து சர்வ சதன ஒரு வண்டியில் போயிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா ரோடு வாக்குல யாராவது பார்த்தா கூட டக்குன்னு தங்கிட்டு இருக்கிற பாக்கெட்ல இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து விட்டுருவாங்க அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு உதவி பண்ணுவாங்க துணி மணி வாங்கி கொடுக்குறது அவங்களுக்கு அந்த ஸ்பாட்ல என்ன தோணுதோ அதை வந்து செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க யோசிக்கவே மாட்டாங்க அதாவது கை மாறு எதிர்பார்த்து எந்த ஒரு பலனும் இல்லாம உதவி செய்யக்கூடிய அது கன்னிராசிக்காரன் முக்கியமா சமூகத்தை மீது அக்கறை கொண்டவங்க மக்கள் மீது அதிக அன்பும் பரிவும் கொண்டவங்க எதையுமே வெளிப்படையா பேசக்கூடியவங்க பகட்டுத்தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடையாது இவங்களுடைய பண்பு பொறுத்த வரைக்கும் தங்குங்க இவங்களை யாராலையும் ஏமாத்த முடியாது கண்ணீராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் அதிபரா இருந்தாலும் சரி எதையுமே ஆராய்ந்து முடிவெடுக்கிறதுல நுண்ணறிவு படைத்தவங்க எந்த விதத்திலயும் இவங்களை ஏமாத்த முடியாது திறமையான பொய் சொல்லி கூட இவங்களை ஒரு நொடியில கண்டுபிடிச்சிருவாங்க சின்ன சின்ன விஷயங்களை கூட மிகுந்த கவனம் செலுத்தக்கூடியவங்க கண் அசைவு விரல் அசைவு இதெல்லாம் கூட வச்சு அவங்க என்ன நினைக்கிறாங்கிறத ஆள் மனசு அளவுக்கு யோசிச்சு டக்குன்னு அவங்களை வந்து அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துடுவாங்க இவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வாய் வார்த்தையாக இருக்காது ஆள் மனசுலேருந்து இருந்து பேசுவாங்க ஒருத்தர் எடை போடுறது அப்படின்னா இவங்க நினைச்சாங்க அப்படின்னாக்க அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு எடை போட்டுடுவாங்க பட் அப்படி வந்து எடை போட்டு பழக்கூடிய பழக்கம் இந்த கண்ணிராசி கிடையாது அவங்களுடைய நடை உடை பாவனைய வச்சு அவங்களுடைய கண் அசைவை வச்சு அவங்களுடைய முகத்தோற்றத்தை வச்சு அவங்க நல்லவங்களா கெட்டவங்களால முடிவு பண்ணிடுவாங்க நல்லவங்க சரி கெட்டவங்களா இருந்தாலும் சரி இவங்களுடைய அமைப்பு பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையும் தான் பழகுவாங்க நல்லவங்களா இருந்தீங்கன்னாக்க இவங்ககிட்ட நட்பு தொடரும் கெட்டவங்களா இருந்தீங்க அப்படின்னாக்க ஒதுங்கிடுவாங்க பட் உங்களுடைய மனசு புண்படம் மாதிரி இவங்க தூக்கி எறிஞ்சு பேச மாட்டாங்க நேர்மையா ஆனவங்க முதலாளித்துவமும் நிர்வாகித்துவமும் இருந்தாலும் சரி ஒரு பிரச்சனைனா சண்டை போடலாம் போராட்டம் பண்ணலாம் வாடா பார்த்துக்கலாம் அப்படின்ற பழக்கம் கிடையாது இவங்களை சுற்றி ஆயிரம் கூட்டம் இருந்தாலும் சரி தன்னுடைய தானே அமைதியான முறையில் தீர்த்துப்பாங்க ரொம்ப நம்பிக்கை அதிகம் பேசி முடிச்சுக்கலாம் அவனுக்கும் பாதிப்பானா எனக்கும் பாதிப்பானா அப்படின்னு நினைக்கூடியவங்க அதே வேளையில யாரேனும் இவருக்கு எதிராக செயல்பட்டாங்க அப்படின்னா அவங்கள உடனே வெளியே போ சொல்லிடுவாங்க ஆனா அவங்கள பத்தினா வன்மம் அப்படிங்கறது இவங்க ஆள் மனசுல ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டே இருக்கும் நம்ம எது தப்பு பண்ணிட்டோமோ அவன் அப்படி பேசினா அப்படின்ற மாதிரி ஒரு ஓவர் திங்கிங் போயிட்டாங்கனாக்க நீங்க காலி அது நடக்காத அளவுக்கு நீங்க பாத்துக்கோங்க புரியுதுங்களா ஏன்னா எமனையே ஒரு சக்தி கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டேன் முடிவு பண்ணிக்கோங்க காரணம் சற்று பயந்த சுபாவம் இவங்க கிட்ட இருக்குன்னு நினைக்க கூடிய அளவுக்கு இவங்க வந்துட்டு ஒரு ஆக்டிங்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுவாங்க ஆனா உள்ளுக்குள்ள இவங்களுக்கு பயம் அப்படிங்கிறது சுத்தமா கிடையாது உள் மனசுல இவங்களுக்கு வந்து ஆஹ் ஒரு மாதிரி ஒரு இலக்கை நோக்கி இவங்களோட பயணம் போய்கிட்டேதான் இருக்கும் ஒருத்தங்க துரோகம் செஞ்சுட்டாங்க அப்படின்னாக்க அவங்கள மறுபடியும் பார்க்க கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க அவங்க கிட்ட பேசுறதையோ அவங்கள மறுபடியும் மீட் பண்றதோ அவங்க சம்மந்தப்பட்டவங்களுடைய பழக்க வழக்கம் கூட வேணாம்னு நினைக்கக்கூடியவங்க ஒதுங்கி போகக்கூடியவங்க ஏன்னா எந்த விதத்திலையும் துரோகத்தை மட்டும் அக்செப்ட் பண்ணாத ஒரு ஆட்கள் முக்கியமா கண்ணீராசி சேர்ந்தவங்க பனி ஆட்களா இருந்தாலும் சரி ரொம்ப நேர்மையா இருப்பாங்க ஒழுக்கமானவங்க உழைப்பாளியா இருப்பாங்க அறகுறியா எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு போறது அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடையாது எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையா செஞ்சு தான் அந்த வேலையை விட்டு விலகுவாங்க அந்த வேலையை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேசிச்சு பிரியமோட செய்வாங்க ரொம்ப சொற்பமான அமௌண்ட் வருதாலையும் பரவாயில்ல அந்த வேலையை வந்துட்டு விரும்பி செய்வாங்க அறத்துக்கு புறமான எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க அது சம்மந்தப்பட்டவங்க கிட்ட பழக்க வழக்கமே இருக்காது தொழில தர்மம் பார்க்கக்கூடியவங்க நியாயமா இருக்கக்கூடியவங்க அதே சமயம் இந்த சும்மா வேலை செய்யறது தர்மத்துக்கு மாறா வேலை செய்யறது இந்த வேலை எல்லாம் கிடையாது நான் செய்யற வேலைக்கு பணத்தை கொடு நியாயமான பணம் போதும் ஓகேவா இந்த அநியாயமா வந்துட்டு சம்பளம் கூட்டி கேட்கறது வேலை நேரத்துல வீண் வெட்டி அரட்டை பேசுறது ஒருத்தரை பத்தி புறம் பேசுறது இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் வந்துட்டு ராசிங்க செய்ய மாட்டாங்க கண்ணிராசி சேர்ந்தவங்க உங்ககிட்ட வேலைக்கு இருந்தாலும் சரிங்க நீங்க முதலாளி ஆக்கிறது வந்து உயரத்துக்கு போய்கிட்டே இருப்பீங்கன்னா அந்த அளவுக்கு உண்மையாவும் நேர்மையாவும் உழைக்கக்கூடியவங்க கன்னிராசி சேர்ந்தவங்க முதலாளிகளோட ரொம்பவே இணக்கமா இருப்பாங்க காரணம் வந்துட்டு முதலாளி வந்துட்டு ஒரு முதலீடு போட்டுட்டு வேலைக்கு வெளிநாடு வெளியூர் போய் சுத்திட்டு இருந்தாலும் சரி உங்க வேலை வந்து கரெக்டா நடந்துட்டு இருக்கும் பணம் பாட்டு உங்க அக்கௌண்ட்ல உழுந்துகிட்டே இருக்கும் ஏன்னா அந்த அளவுக்கு கண்ணீராசிக்காரங்க உங்களை வந்துட்டு துணையா வச்சுக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க உங்களுடைய பணத்துக்கு அவங்க பொறுப்பு ஏத்துட்டு வேலை செய்வாங்க உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய கண்ணிராசி இருந்தாக்க மேல் அதிகாரிங்க சொல்றத அதுல இருக்கக்கூடிய நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்க அதே மாதிரி நடப்பாங்க மேலதிகாரிகள் ஒரு வேலை வந்துட்டு கொடுமைக்காரர்களா இருக்காங்க பகையே வந்து காட்டுறாங்க அப்படின்னா அவங்கள பத்தி புறம் பேசுறதோ பொய் பேசுறதோ அந்த மாதிரி விஷயம் செய்ய மாட்டாங்க நீ மேலதிகாரி அதிகாரி நீ உன் வேலையை பார்த்துட்டு இருக்கியா பரவாயில்ல நீ என்ன பண்ணா என்ன நான் வந்து உன்னுடைய குணத்துக்கு மரியாதை கொடுக்கல உன்னுடைய பதவிக்கு நான் மரியாதை கொடுக்குறேன் அப்படின்னு அதையும் பொறுத்துக்கிட்டு வேலை பார்ப்பாங்க ஆனா ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது ஆனா அதை வந்து பனி இடத்துல காட்ட மாட்டாங்க வேற எதுங்க ஒரு இடத்துல சிக்கிறப்ப செஞ்சு விட்டுருவீங்க பொறுத்த வரைக்கும் கோவப்படுவாங்களா அப்படின்னா பாக்குறதுக்கு தெரியாத நம்மளோட கோவம் வந்து எப்படி இருக்குன்னு தெரியல அவங்களோட கண் அசைவிலே நீங்க வந்து மறண்டுருவீங்க அந்த அளவுக்கு ஒரு சிறுத்த மாதிரி இருக்கும் உங்களுடைய கண் ச என்ன ஒரு நட என்ன ஒரு ஸ்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய தோற்றம் மத்தவங்களை வந்துட்டு கவர்ந்து ஈர்க்கும் அதுவே கண்ணீராசி இந்த ஆண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா சொல்லவே வேண்டாம் நிறைய பெண்கள் உங்க மேல பைத்தியமா சுத்திக்கிட்டு இருப்பாங்க அதுவே பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்க நீங்க பல பேரை ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அந்த அளவுக்கு உங்களுக்கு பொருத்தமான ஆட்களை தேட வேண்டிய நிலைமை தான் இருக்கும் ஏன்னா அந்த அளவுக்கு உடைய குணத்துக்கு மாப்பிள்ள அப்படிங்கிறது அமையறதுல கொஞ்சம் டவுட் தான் ஏன்னா நீங்க எல்லா விதங்களையும் பர்ஃபெக்டா இருக்குன்னு எதிர்பார்ப்பீங்க கொஞ்சம் இப்படி இப்படிதான் இருக்கும் அப்படி ஒருத்தரை தேடி கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா அவங்கள நீங்க ராஜா மாதிரி வச்சு பார்த்துப்பீங்க அதுவே பெண்களும் அப்படிதான் ஆண்களும் அப்படிதான் தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு சின்னதா கூட துரோகம் நினைக்க மாட்டீங்க சின்ன அளவு கூட அவங்க மனசு காயப்படுற மாதிரி நடந்துக்க மாட்டீங்க அவங்க இருந்தாலும் இல்லைனாலும் அவங்களுக்காக வாழக்கூடியவங்க நீங்கதான் செய்யக்கூடிய வேலையில ரொம்பவே திருப்தி எதிர்பார்ப்பீங்க அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் அச்சானியா இருப்பீங்க நான் முன்னாடியே சொன்னேன் ஒரு ஆபீஸ் இருக்கு அப்படின்னாக்கா அதுல வேலை செய்யக்கூடிய கண்ணிராசினா அவங்கள பொறுத்து அந்த ஆபீஸ்ல இயங்கும் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க ஒரு ஆபீஸ்ல பிரச்சனை நடக்குதுன்னா அதுல அதிகாரியை வந்து ஆடி போய் உக்காந்துருப்பாரு ஆனா இந்த கன்னிராசி அந்தவங்க ஒரு கடைநிலை ஊழியரா இருந்தாலும் சரி சார் என்ன சார் பிரச்சனை கொடுக்கு சார் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை அசால்தான் சமாளிச்சுட்டு வந்துருவாங்க மற்றவங்க எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மற்றவங்க பயந்த விஷயத்த சாதனமா செஞ்சு முடிச்சிருப்பாங்க அழகா யார்கிட்ட எப்படி பேசணுங்கிற ஒரு நாசுக்கு தெரிஞ்சவங்க இந்த கன்னிராசிக்கார முக்கியமா அரசு பணிகள்ல வங்கி பணிகள்ல இவங்க வந்து அதிகமா இருப்பாங்க சிறப்பான பண்புன்னு பார்த்தோம்னா கண்ணீர் ராசிக்கிட்ட கடின உழைப்பு இருக்கு நுண்ணறிவு இருக்கு திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு சுத்தமான பழக்க வழக்கம் தூய்மையான சிந்தனை நேர்மையான செயல்பாடு பொறுமையான அணுகுமுறை எல்லா விஷயத்திலயும் பர்ஃபெக்ட் நூத்துக்கு நூறு சதவிகிதம் கண்ணியமான ஆட்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் முதலாளியா இருந்தாலும் சரி தொழிலாளியா இருந்தாலும் சரி எல்லா விஷயத்திலையும் இவங்களுடைய சிறப்பான பண்பை தான் இருப்பாங்க எப்பேற்பட்ட கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் தன்னுடைய குணத்தை மாத்திக்கக்கூடிய அமைப்பு கிடையாது இவங்க இருக்கக்கூடிய இடத்துல தப்பும் நடக்காது இவங்க தப்பான ஆட்களை வந்துட்டு சரி செய்யறதுக்கு பல விதங்கள்ல பாடுபடுவாங்க தனி பண்பை கொண்ட கன்னிராசிக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் நல்ல காலமாக இருக்கும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறோம் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோ லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் பிடிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க உங்களை எப்பவுமே மட்டும் தட்டி பேசிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய குணம் இதுதான் உங்களுக்காக நான் பேசியிருக்கேன் உங்களுடைய குணநலங்களை வந்துட்டு மத்தவங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய அமைப்புல இந்த வீடியோ பதிவு இருக்குன்னு சொல்லி நம்புறேன் எல்லா விதங்களையும் ஆஹ் கடவுளுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய கண்ணீராசிக்கு உங்களுடைய கஷ்டங்களும் நஷ்டங்களும் காணாமல் போகிறதுக்கு நானும் அந்த துர்க்கி அம்மன் கிட்ட வழிபாட வச்சுக்கிறேன் ஓம் துர்கியாமனே போற்றி போற்றி சகலமும் இனி சௌபாகியமாக நலமாக நடக்கட்டும் நீங்க போகக்கூடிய இடங்கள் நீங்க தொட்ட விஷயம் இல்ல எல்லாமே பொண்ணாக மாறட்டும் உங்க மனசு போல இனி வரக்கூடிய காலம் சிறப்பான காலமா பிறந்திருக்கு பயன்படுத்திக்கோங்க உங்களுடைய மைனஸும் சொல்லியாச்சு உங்களுடைய பிளஸ்ஸும் சொல்லாச்சு பிளஸ்ஸை வந்துட்டு இன்னும் அதிகப்படுத்துங்க மைனஸ விட்டு விலகி நில்லுங்க தப்பான ஆட்கள் கூட சவகாசங்கிறது எப்பவுமே உங்களுக்கு வந்துட்டு இல்லதான் இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல ஏமாந்து போறீங்க அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அது எந்த இடத்துல ஏமாறுறீங்கன்னு பார்த்தோம்னா இந்த அன்பான விஷயத்துக்கு தான் அடிபட்டு வாழ்ந்துடுறீங்க ஓகேவா அன்பு அப்படிங்கறது வந்து உண்மையான அன்பா அப்படிங்கறது கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கோங்க பாசம் அப்படின்னாவே அதுல நீங்க பாகுபாடு பாக்குறது இல்ல பாக்குறது உங்களுக்கு நல்லது சோ இதுதாங்க கன்னிராசியுடைய ஆறுல இருந்து அறுபது வரைக்கும் குணமே இவனுடைய எழுதி தலையெழுத்துன்னு கூட இதை வந்து சொல்லலாம் அந்த அளவுக்கு இவங்களுடைய குணநலங்களுக்கு தகுந்த வாழ்க்கை இன்னைக்கும் சரி இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சரி கண்ணீராசிக்கு சிறப்பான நாளாக அமையுங்க வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு எண்ணம் போல் உங்களுடைய வாழ்க்கை சிறக்கட்டும் நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க மறக்காம நம்மளுடைய மகா பெரியவா அருள் ராசி பலன் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் வாழ்க வளமுடன் இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்